ஓம் நம சிவாய் பாவா பாவா நல்லா இருக்கீங்களா மதுரை கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு அப்புறம் வரேன்னு நினைக்கிறேங்க என் மனசுக்கு ரொம்பவும் நெருக்கமான ஒரு ஊர் நிறைய காரணங்கள் இருக்கு அதில் ரொம்ப முக்கியமான காரணத்தை நான் முதல்ல சொல்றேன் என்னுடைய அப்பாவும் அம்மாவும் சங்கராபுரம் எங்க அம்மா பிறந்த ஊர் மல்லிங்காபுரம்ங்கிறது எங்க அப்பா பிறந்த ஊர் இந்த படத்தில் வர்ற மாதிரியே எங்க அப்பாவும் பொழப்பு தேடி சென்னைக்கு வருதுன்னு முடிவு பண்ணிட்டாரு ஆனா சென்னைக்கு வர வரவர்கிட்ட காசு இல்ல பஸ்ஸுக்கு காசு இல்ல அப்போ இங்க இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க மதுரையில் இருக்கிற ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்து பணம் வாங்கிட்டு அதாவது மெட்ராஸுக்கு போக பஸ்ஸுக்கு பணம் வாங்கிட்டு மெட்ராஸ்க்கு வரணும் ஆனா மதுரைக்கு வரவும் காசு இல்ல அப்ப செல்வராகவன் சாருக்கு நாலு வயசும் ஏதோ எங்க அம்மா மூணு மாசம் பிரெக்னடா இருக்காங்க அவங்க ஊர்ல இருந்து மதுரைக்கு நடந்து வந்தாங்க கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் நூத்தி முப்பது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன் நடந்தே வந்தாங்க அங்கிருந்து ஒரு சொந்தக்காரங்களை பார்க்க அப்படி எங்க அப்பா பிரெக்னண்டா இருந்த எங்க அம்மா கால் கடுக்க நடந்து வந்து ஏறின மேடை தான் இந்த மேடை நான் எவ்வளவோ ட்ரை பண்ண அவங்களை எப்படியாவது இங்க கொண்டு வரணும்னு எனக்கு இந்த மொமெண்ட் இன்னும் முழுமையாகவும் நிறைவாகவும் இருந்திருக்கும் ஒரு சில காரணங்களால அவங்களால வர முடியல எனக்கு மதுரையில நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க நிறைய நண்பர்கள் இருக்காங்க இங்க இருந்து அங்க இருந்து கை தட்டிட்டு விசில் அடிச்சுட்டு இருக்கிற நீங்கல்லாம் என்ன என்ன கூட விட்டுட்டு எங்க அப்பா ஒரு உதாரணமா எடுத்துக்கிட்டு விசில் அடிச்சிட்டும் கை தட்டிட்டு மட்டும் இல்லாம எந்திரிச்சு வாங்கயா இங்க வாங்க வரணும் உழைக்கணும் உழைச்சு எல்லாராலையும் முடியும் கண்டிப்பா நீங்க செய்யணும் செய்வீங்களா செய்யணும் நான் மதுரையில் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு நாள் இருந்த ஆடுகளம் படத்தை நடிக்கிறதுக்காக இந்த மதுரையில நான் ஓடாத தெரு கிடையாது ஆடாத தெரு கிடையாது திருப்பரங்குண்டத்தெல்லாம் கிட்டத்தட்ட முப்பது நாள் இருந்தேன் நான் எனக்கு ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமான ஒரு அனுபவமா இருந்தது எவ்வளவோ எனக்கு வேலையில இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸு பிரஷர் எது இருந்தாலும் அந்த இரநூத்தி இரநூத்தம்பது நாள் நாங்கள் இருந்த நாட்கள் நான் ரொம்ப அமைதியாகவும் நிம்மதியாகவும் நான் இருந்தேன் எனக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமான நாட்கள் அந்த நாட்கள் என்ன நடு ரோட்ல இறக்கி விட்டுருவாங்க கொண்டு போய் அந்த பாட்டு ஒருத்த சொல்ல அப்படியே கூட்டிட்டு போவாங்க அப்படியே ஆட்டோல கூட்டிட்டு போய் அப்படியே இறக்கி விட்டுருவாங்க இறக்கி விட்டுட்டு என்னை யாரும் அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஆடிடணும் அந்த லுங்கி அப்படி தூக்கி வச்சுட்டு இப்படியே ஆடிடணும் ஆனா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு நாள் வேற வேற இடத்துல வேற வேற இடங்கள்ல இறக்கி விட்டு இறக்கி விட்டு நான் ஆடும் போதும் என்ன நிறைய பேர் அடையாளம் கண்டுபிடிக்கல அப்ப எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது இந்த ஊர் ஒரு இந்த ஊரோட ஆள் மாதிரி தான் நான் இருக்கேன் அதனாலதான் என்ன யாரும் அடையாளம் கண்டுபிடிக்கல நான் இந்த மண்ண சேர்ந்த வந்தா இந்த ஊர் ஆள் மாதிரி தானே இருப்பேன் சாவமில்லை கையை கைய வச்சே கொண்டே உரு இங்க இருக்கிற ஒவ்வொரு சேவலும் பந்தயம் அடிக்கிற சேவல் தான் அந்த படம் ரிலீஸ் போது நிறைய படங்கள் சென்னையில் ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்டோ பார்ப்போம் ஷூட்டிங் இல்லைனா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டோ போக முடியும் இல்லைன்னா அதுவும் முடியாது ஆடுகளில் மட்டும்

அதெல்லாம் படம் பார்க்கும்போது நீங்க பண்ணீங்களோ அதை பார்த்து தான் எனக்கு அந்த அனுபவத்தை என்னால் மறக்கவே முடியாது இந்த இட்லி கடை இட்லி கடை ஒரு சாதாரண படம் சிம்பிளான படம் ஆனா நிச்சயமா நீங்க எல்லாரும் உங்க ஃபேமிலியோட உங்க குழந்தைங்களோட போய் பார்த்து எமோஷனலா கனெக்ட் பண்ணி என்ஜாய் பண்ற ஒரு படமா நிச்சயமா இருக்கும் நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன் வட சென்னை டூ சார் வட சென்னை டூ வட சென்னை டூ கேக்குறாங்க வட சென்னை டூ அடுத்த வருஷம் படப்பிடிப்பு ஆரம்பிக்கும் அதுக்கு அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும் என்னம் போல் வாழ்க்கை உங்களுடைய எல்லாருடைய எண்ணமும் அவங்க குடும்பம் மீதும் அவங்க குழந்தைகள் மீதும் இருக்கணும் நல்லபடியா பார்த்துக்கோங்க குடும்பத்தை முதல்ல நல்லபடியா பார்த்துக்கோங்க இந்த இடத்துல இந்த பாட்டோட லிரிக்ஸ் வந்து இந்த படத்தோட மொத்த ஜீவனும் இந்த பாட்டோட வரிகள்ல இருக்கு அதை எழுதி கொடுத்த ராஜமுருகன் சாருக்கு நடிக்க வந்த என்னுடைய எல்லா கலைஞர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன் எங்களுக்குள்ள நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு படம் எடுக்கிறோம் எங்களுக்குள்ள நன்றி சொல்லுக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன் இருந்தாலுமே என் மேல இருந்த நம்பிக்கையில மட்டுமே அவங்க எல்லாருமே வந்தாங்க எல்லாருக்கும் நன்றி இங்க இருக்கிறவங்களை குறிப்பிட்டு சொல்றேன் எடுத்து மட்டும் குறிப்பிட்டு நான் பேச விரும்புறேன் அருண் விஜய் சார் நீங்க சொன்ன மாதிரி கூட உடனே டக்குன்னு ஓகே சொல்லி என்ன நம்பி வந்துட்டீங்க அவருடைய படம் இப்போ ரெட்டத்தலன்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போது நான் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நிமிஷம் அந்த படம் பார்த்தேன் எக்ஸ்ட்ரானரி திரில்லரா இருக்கு அந்த படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு வாழ்த்துக்கள் பிரதர் கண்டிப்பா அந்த படம் பெரிய வெற்றி என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுடைய டெடிக்கேஷனுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி பார்த்திபன் சார் மீண்டும் மீண்டும் ரொம்ப நன்றி நீங்க தான் அதை இன்னுமே எங்க போனாலும் சின்ன கதாபாத்திரம் சின்ன கதாபாத்திரம் சொல்றீங்களே தவிர நீங்களே படம் பார்த்து பார்க்கும் போது உங்களுக்கு தெரியும் அது சின்ன கதாபாத்திரம் இல்ல மக்கள் சொல்லுவாங்க அப்போ உங்களுக்கு தெரியும் இளவரசு சார் நம்ம திருவிளையாடம்ல சேர்ந்து நடிச்சோம் என் மனசுக்கு பிடிச்ச முத்து கிருஷ்ணா நீங்க அந்த படத்துல நடிச்சிருந்தீங்க கண்டிப்பா நீங்க மறந்து மாட்டீங்க உங்களோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார் என்னுடைய சொந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் கூட சேர்ந்து வேலை செஞ்ச ஒரு சந்தோஷம் இருந்தது உங்க கூட பழகுன நாட்கள் ரொம்ப அழகா இருந்தது பேசின நாட்களை விட நான் உங்ககிட்ட நிறைய உங்க கேரக்டர் நல்லா இருக்க இருக்க நான் இன்னும் எழுதிக்கிட்டே இருந்தேன் இன்னும் பெட்டர் ஆகிட்டே போச்சு அதனால இன்னும் நிறைய நாட்கள் நான் உங்ககிட்ட கேட்டேன் நீங்க எந்த விதமான ஒரு செகண்ட் கூட யோசிக்கல தம்பி தம்பி வந்துடும் தம்பி வந்துடும் தம்பின்னு வந்து எனக்கு கோஆபரேட் பண்ணி பண்ணி கொடுத்தீங்க ரொம்ப ரொம்ப நன்றி என்னுடைய தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்க விரும்புறேன் என்னுடைய ரசிகர்கள்லாம் என்னுடைய படத்தை எப்படி ப்ரோமோட் பண்ணணும்னு இவ்வளவு நாள் ஆசைப்பட்டாங்களோ அவர் அதை பண்ணி கொடுத்திருக்காரு உங்களுக்கு நீங்க எல்லாம் சந்தோஷப்படுற அளவுக்கு இந்த படத்தை அவர் ப்ரோமோட் பண்ணி கொடுத்திருக்காரு அதற்காக உங்க சார்பா ஆகாஷ் பாஸ்கருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் என் சாபாவும் நன்றிய சொல்லிக்கிறேன் இந்த படத்தை வெளியிடுற இன்பன் உதயநிதி அவர் எனக்கு குழந்தையில இருந்து தெரியும் இன்னைக்கு அவருடைய பேரை வருது இன்பன் உதயநிதி வழங்கும் பார்க்கும்போது ரொம்ப மன சந்தோஷமா இருக்கு அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் மதுரை மக்களுக்கும் மதுரை ரசிகர்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் மீண்டும் மீண்டும் கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கிறேன் சார் எல்லாரும் உருகிட்டோம் சார் அப்பா இட் வாஸ் சோ டிவைட் ரொம்ப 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 அழகா இருந்தது இன்னைக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஒரு சில கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கு சார் உங்ககிட்ட அதாவது இங்க இருக்க ஒவ்வொரு பசங்களுமே அவங்கள வந்து ஸ்கிரீன்ல பாக்குற மாதிரி தான் நினைச்சுப்பாங்க நீங்க ஒரு ஒரு கதாபாத்திரம் பண்ணும் போது ஏன்னா அவ்வளவு ரிலேட்டபிளா இருக்கும் அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் வரும் நம்மளும் இந்த மாதிரி தட்டி தூக்கி பெரிய ஆளா வந்துடும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷனும் ஆன் ஸ்கிரீன்லயும் நீங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க சோ உங்களை டைலாக்ஸும் அதே மாதிரி ரொம்ப ரிலேட்டபிளா இருக்கும் சார் ஒரு சில டயலாக் எல்லாம் சொல்றேன் சரியா அவங்க எல்லாருக்குமே தெரியும் எங்க எல்லாருக்குமே வந்து ரிலேட்டபிளான ஒரு டைலாக் அந்த டைலாக் உங்க லைஃப்ல எந்த சிச்சுவேஷன்ல எந்த மொமெண்ட்ல கனெக்ட் ஆகுது அப்படிங்கறது எங்களுக்கு சொல்லுங்க பாட்டு நம்ம கேட்டா பாடுவாரு பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவாரு அதுதான் நம்ம டி சார் கண்டிப்பா இது வந்துடும் நமக்கு வேற மாதிரி ஃபர்ஸ்ட் டைலாக் கேட்டுலாமா ப்ளே பண்ணிடலாம் சார் உங்க வாய்ஸ்ல அது மாதிரி கேட்டு நாங்கள் சுண்ணிங்க போடுறோம் டைமிங்ல போற இது என்ன டைம்ல வந்து செட் ஆச்சு ஐயா என் வாழ்க்கையே அதுதான் சுனாமிலேயே சுமி போட்டுக்கிட்டே தான் இருக்கேன் பதினாறு வயசுல கேமரா முன்னாடி வந்து நிக்கும் போது இதெல்லாம் ஒரு மூஞ்சியான்னு கேட்டப்போ நான் போட ஆரம்பிச்ச சுமிங் தான் இன்னும் சுமிங் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன் ஏன் சார்பா அவங்க சொல்லுவாங்க சொல்லுங்கப்பா எல்லாம் மடப்பாடப்பா நமக்கு தெரியும் டீட்டெய் அடுத்தது பிளாக் ப்ளே பண்ணு சேட்டை பிடிச்ச பையன் சார் சும்மா ஜாலி காய்கறிலாம் பண்ணுவான் சார் சேர்த்தை பிடிச்ச பையன் சார் சும்மா ஜாலிக்குலாம் இன்ஸ்டெக்ட் பண்ணுவான் அப்படி மாறி ஆக்சுவலாக

அவர் என்னோட ஒரு எட்டு வயசு சாரி அவரோட என்னோட எட்டு வயசு பெரியவர் அதனால அவர் ரொம்ப பெருசா இருப்பார் ரொம்ப சின்னதா இருப்பேன் எங்களுக்குள்ள என்டர்டெயின்மென்ட் நாங்க ரெண்டு பேர் தான் கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டுக்குவாரு கூப்பிட்டுக்கிட்டு எப்படியாவது டாஸ போங்க அடிச்சு அவர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் போயிடுவாரு பெரியவரு என்னால அவள ஈஸியா அவர் அவுட் ஆக்க முடியாது நான் ஒரு மூணு மணி நேரம் மூன்று மணி நேரம் பால் போடுவேன் கஷ்டப்பட்டு அவுட் ஆனோன்னு பேட்டை போட்டு ஓடிடுவாரு எனக்கு திருப்பி போட மாட்டார் நான் விளையாட பாதி நேரம் நான் விளையாடுறதே கிடையாது போலிங் தான் போடுவேன் அதே மாதிரி நாலனா அப்பெல்லாம் பத்து காசு அஞ்சு காசு இருபத்தி காசு இருபது காசு எல்லாம் இருந்தது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து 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 ஏதாவது வாங்கி சாப்பிடறதுக்கு தான் திருப்பி அதே தான் நமக்கு அது ஒண்ணுதான் ட்ரீம் சின்ன வயசுல அப்படியே வாங்கி சேர்த்து வைப்பேன் மொத்தமா அது ஒரு நாலு ரூபாய் அஞ்சு ரூபா வாங்கும் போது அவர் வந்து திருடிட்டு போயிடுவார் அது மொத்தமா இந்த மாதிரி அதிகமான சேட்டை பிடிச்ச பையன் வந்து அவர் தான் ஆஹா அப்படி ஒரு அமைதியான ஒரு ஜீவன் குள்ள விஷயங்கள் இருந்திருக்குல்ல ஆமா அதுவும் ரொம்ப குட்டியா இருக்கும்போது பண்ணுவாங்க சார் அவங்கெல்லாம் பயங்கரமா ஓகே அட அண்ணனுங்களுக்கு தம்பியை டார்ச்சர் பண்றதுல என்னதான் சந்தோஷமோ கரெக்ட் அடுத்தது டிஜே ஜெய்குருமோ இல்லையோ முதல சண்டை செய்யணும் கரெக்ட் தான் ஜெய்க்ருமோ தோற்கிறமோ முதல்ல சண்டை செய்யணும் ஆனா சண்டைய அங்க செய்யாதீங்க சண்டைய படிப்புல செய்யுங்க உழைப்புல செய்யுங்க செய்யுங்க சண்டை நமக்குள்ள இருக்கணும் இன்னைக்கு இருக்கிறத விட நாளைக்கு இருக்கிற இடம் பெட்டரா இருக்கணும் அதுக்குதான் சண்டை செய்யணும் படத்துல அந்த டைலாக் மாசா இருக்கலாம் நிஜத்துல சண்டை அங்க செய்யாதீங்க சார் வா

தெரியும்ல ஏற்கனவே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன் எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்கேன் சீக்கிரமா உங்களையும் சந்திக்கிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி அக்டோபர் 1ஆம் தேதி இர்லி கடை சந்திக்கலாம் Thank you sir thank you நான் ஒரு கேள்வி கேட்கலாமா ரெண்டே ரெண்டு கேள்வி ரொம்ப முக்கியமா ஆசையா இருக்கு கேட்கலாமா இல்லாட்டி ஓகே சோ நிறைய பண்றீங்க சார் எழுதுறீங்க பாடுறீங்க நடிக்கிறீங்க டைரக்ஷன் எல்லாம்

உங்க ரசிகிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறது மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க என் ரசிகர்கள் கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது நிறைய இருக்கு அதுல முக்கியமானது என்னைக்கும் மாறாத நிரந்தரம் யார்கிட்டயும் வம்புக்கு போகாத குணம் ஆனா இவங்களை பார்த்தாலே தெரியும் இவங்க கிட்ட வம்பு பண்ணவும் கூடாது என்ன நான் சொன்ன திரும்பி திரும்பி சொன்னதுதான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது சாதாரணமா அங்க அவங்கள நடுவுல இருந்த ஒருத்தனை இங்க வச்சு உங்க நண்பனா உங்களுக்கு பிடிச்ச நடிகனா உங்க குடும்பத்துல ஒருத்தனா வச்சு என்ன அழகு பார்க்கறீங்க அந்த மாறாத அன்பு ரொம்ப பிடிக்கும்